நம்ம கார்த்திக் கிட்ட இருந்து அஞ்சலிய எந்த அளவுக்கு சீக்கிரமா அவங்க பிரிக்கிறாங்களோ, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்குக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்லது அப்படின்றதையும் தாண்டி எந்த ஒரு கெட்டதும் நடக்காம இருந்தாலே பிரச்சனை கிடையாது. ஆனா அஞ்சலியால அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, தப்பு தப்பா நடக்க போகுது. உண்மையிலேயே இத யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம கார்த்திக் அஞ்சலிய முழுசா நம்புனாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இனிமே நம்மளோட வாழ்க்கைய வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் அப்படின்ற மாரி நெனைச்சாங்க. அதுக்காக இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஒரு லட்ச ரூபாய் விஷயத்துல அப்படி பண்ணதுக்காக கார்த்திக் கோவமா இருக்காரா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா கோவமா இருக்காரு. ஏன்னா அஞ்சலி நம்மகிட்ட சொல்லாம இந்த விஷயத்த பத்தி எதுக்காக மறைச்சா? அப்படின்ற மாரி வந்து நெனைச்சுக்கிட்டு. ஆனா போக போக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் கிட்ட இந்த பைரவி வந்து பேசி சமாதானமும் ஆக ஆரம்பிச்சுர்றாங்க. அதாவது ஏற்கனவே பைரவி சொன்னா இல்லையா? இந்த மாரி நீ நெனைக்கிறது எதுவுமே இனிமே நடக்காது. நான் சொல்றது மட்டும் தான் நடக்கும். இனிமே உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ இந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டுருந்தாங்க. ஏன்னா நான் கார்த்திக் கிட்ட என்ன சொல்றேனோ அதன்படி தான் நடக்கும். உன்ன இந்த வீட்ட விட்டு வெளிய போக சொன்னா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வெளிய தான் போ சொல்லுவான். நான் என்ன சொல்றேனோ அதன்படி தான் கார்த்திக் கேட்பான் அப்படின்ற மாரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ அந்த ஒரு பயம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சலிக்கு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுட்டு உட்கார்ந்துருக்கா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கிட்ட வந்து அதாவது இவளுக்கு தான் தெரிஞ்சு போச்சு இல்லையா? பைரவி தான் இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணது. நம்மள விரட்டுறதுக்காக தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கிட்ட போயிட்டு, கார்த்திக் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுவும் இல்லாம இந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உண்மையிலேயே மாத்துனேன். ஆனா உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இது எல்லாத்துக்குமே மறந்துட்டேன். அதுக்கு நீங்க என்ன தண்டனை குடுக்குறீங்களோ குடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டேன். உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வந்து நான் நினைச்சேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சுடுறாங்க. அதாவது இது சின்ன ஒரு தப்பு. ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு கார்த்திக்குக்கு ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோட கால் தூசிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம கார்த்திக் கோவப்பட்டதுக்கான காரணம், அஞ்சலி எந்த ஒரு விஷயத்த பத்தியும் நம்ம கிட்ட சொல்லலையே அப்படிங்கிறது தான். இப்போ அது எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு மிகப்பெரிய பதில் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்துட்டு, "அஞ்சலி நீ என்கிட்ட கொ சொல்லல அப்படின்ற ஒரு கோவத்துல தான் இருந்தேன். அதாவது இப்ப என் பேர்ல கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. அதுவும் இல்லாம பேங்க் பேலன்ஸும் அவ்ளோ இருக்கு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பணம் எனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்ல. ஆனா நீ என்கிட்ட சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிட்டியே. உங்க அம்மாவுக்கு ஒரு லட்ச ரூபாய் அனுப்பி அத போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லல. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட சொல்லல அப்படின்றது தான் என்னோட கோவமே" அப்படின்ற மாரி சொல்லும்போது, இந்த அஞ்சலி தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. நானா சொல்லாம இருந்தேன்? எனக்கே இந்த விஷயம் தெரியாது. அந்த பைரவிய தான் வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கான். பட் இருந்தாலும் இப்ப என்கிட்ட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவி என்ன லாக் பண்ணி வச்சிருக்கான். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு, கார்த்திக் அது எல்லாத்தையுமே விடுங்க. நான் உன்கிட்ட சொல்லாம நான் எங்க போப்போறேன்? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி கார்த்திக்கோட மனச மாத்தி, இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஹேப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருக்கார் இல்லையா? அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கிட்ட மறுபடியும் பணிஞ்சு போயிட்டாங்க. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தப்பு பண்ணாத அஞ்சலி அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, இது நார்மலா முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னும் வேலை செஞ்சாகணும். ஏன்னா அஞ்சலிக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. அதுலயும் அந்த ஒரு பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு கேம் ஆடுனாங்க பாருங்க. அந்த ஒரு கேம தான் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே யாராலயுமே மறக்க முடியாது. அதாவது அந்த பாஸ்வேர்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஞாபகம் வச்சுக்கணும், நோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிந்தாமணி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னத, பைரவி குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த ஒரு பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கஷ்டமா இருக்க மாரியும், அந்த ஒரு பாஸ்வேர்ட வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணா, கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி கிட்ட மாட்டிக்கிடுது. அது அவ்வளோ பெரிய பாஸ்வேர்டு ஒண்ணும் கிடையாது. ஏதோ ஐந்து, ஆறு அதாவது அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு நம்பர் ஆறு நம்பர் வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அது ஈஸியா ஞாபகம் வச்சிருந்திருக்கலாம். ஆனா அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி சைடுல வசமா மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அஞ்சலிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய விரட்ட நினைக்கிறோம் அப்படின்ற மாரி வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா, கண்டிப்பா அஞ்சலி சும்மா இருக்க மாட்டா. நம்ம இதுக்கான ஒரு முடிவ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. அதுவும் இல்லாம அஞ்சலிய காலையிலக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு இந்த வீட்ட விட்டு அடிச்சு துரத்துற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மிகப்பெரிய ஒரு விஷயத்த செஞ்சாகணும் அப்படின்ற மாரி வந்து நினைக்கிறா. அந்த ஒரு விஷயத்துல இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி ஏற்கனவே ஒரு முறை நம்ம அ அதாவது இங்க நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே இருக்கும்போது, அந்த வீட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, நகை, பணம் இது எல்லாத்தையுமே திருடி ஒருத்தன்கிட்ட குடுத்துட்டு, அது ம அந்த ஒரு பழிய வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா மேல போடணும் அப்படின்ற மாரி நெனைச்சாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ செயல்படுத்துறாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அஞ்சலி வர சொன்ன மாரியே வந்து பார்த்தீங்கன்னா, பிளான் பண்ணி, அஞ்சலியோட ஃபோன்ல இருந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி தான் இது எல்லாத்தையுமே செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட புரிய புரிய வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய பிளானு. அதாவது இப்போ அந்த அங்க வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க திருடுறதுக்காக வரும்போது கடைசியில கத்தி கூப்பாடு போட்டு, இந்த பைரவி வந்துட்டு திருடன் வந்துட்டான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து பயங்கர அதிர்ச்சியோட பார்க்கறது மட்டும் இல்லாம, கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்தபடியா தான் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, "ஐயய்யோ! அவ்வளோதான் நம்ம மாட்டிக்கிட்டோம். அதுவும் இல்லாம நான் எங்கடா உன்ன வர சொன்னேன்" அப்படின்ற மாரி சொல்றாங்க. அதாவது அஞ்சலி மேடம் தான் இங்க வந்து இந்த பணத்த வந்து திருட சொன்னாங்க. யார்கிட்டயும் மாட்டிக்காம வந்து பார்த்தீங்கன்னா உன்ன தப்பிக்க வைக்கிறேன். அதுவும் இல்லாம இந்த பணம், நகையில பாதி பாதியா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னீங்களே மேடம். ஆனா இப்ப இப்படி சொல்றீங்களே அப்படின்ற மாரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பேசிட்டு இருக்க? அதாவது அஞ்சலி இது எல்லாமே உண்மையா? ஒ ஒழுங்கா உண்மையா சொல்லிடு. இத தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா? அதுவும் இல்லாம இவ்ளோ நேரம் நைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நான் ஒரு லட்சம் ரூபாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தேன். உங்ககிட்ட சொல்லாதது அவ்ளோ பெரிய தப்பா? அதுவும் இல்லாம என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லவ மாரி ஆக்டிங் போட்டியா அஞ்சலி. ஆனா இந்த ஒரு விஷயத்த நான் எதிர்பார்க்கவே இல்ல. எதுக்காக நீ இப்படி பண்ண அஞ்சலி? அப்படின்ற மாரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கர கோவத்தோட அஞ்சலி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக் நான் இது எதுவுமே பண்ணல கார்த்திக். இவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, என்ன மேடம் என்ன யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையா? இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ல நான் திருடுறதுக்காக வந்திருக்கேன். அதுவும் நீங்க சொல்லி தான் நான் வந்தேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பணத்த எல்லாத்தையுமே திருடிட்டு கௌதம் கிட்ட மாட்டும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இல்லன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்பவும் வந்து இல்லன்னு பொய் சொல்றீங்களே!
நீங்க தானே மேடம் நைட் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணி இந்த மாரிலாம் வந்து சொன்னீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம். நான் எங்கடா உனக்கு மெசேஜ் பண்ணேன் அப்படின்ற மாரி சொல்லும்போது, அந்த ஒரு மெசேஜை எடுத்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஏற்கனவே பைரவி அஞ்சலியோட ஃபோன்ல இருந்து அந்த மெசேஜ் எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் பயங்கரமான விஷயம். ஏன்னா வீட்ல இருக்கக்கூடிய லாக்கர்ல அவ்ளோ நகை, அவ்ளோ பணம் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருட சொல்லி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சொல்லியிருக்கிற விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சதும், கார்த்திக் பயங்கரமான கோவத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த அஞ்சலிக்கு எல்லா விஷயமே புரிய வருது. அதுவும் இல்லாம இது எல்லாமே உன்னோட வேலை தானா? நான் என்ன பண்றது இப்போ? எப்படியாச்சும் கார்த்திக் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தப்பிக்கணுமே. இந்த ஒரு விஷயத்துல கார்த்திக் கோவப்பட்டான்னா என்ன பண்றது? அப்படின்ற மாரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் இருந்துட்டு அ இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்ல இருக்கக்கூடாது அஞ்சலி. நீ எப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஒரு லட்ச ரூபாய் திருடிட்டு அத வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிறதுக்காக என்கிட்ட ஏமாத்தி பொய் சொன்னியோ, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உன்ன வந்து விரட்டி இருக்கணும். அதுவும் இல்லாம இப்போ இவ்ளோ நகை, இவ்ளோ பணத்த திருடுற அப்படின்னா, அடுத்தடுத்து நீ இன்னும் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருப்ப. இதுக்கு மேலயும் இந்த வீட்ல வச்சுட்டு இருக்க முடியாது. அதாவது யார வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சிடலாம். ஆனா நம்பிக்கை துரோகம் பண்றவங்கள மன்னிக்கவே முடியாது அப்படின்ற மாரி சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலியும் என்னென்னமோ குட்டி கரணம்லாம் அடிக்கிறா. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. ஏன்னா கார்த்திக்க விட்டு போனா அஞ்சலி போயிட்டா அப்படின்னா, அதுக்கப்புறம் கார்த்திக்குக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிடும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.